இன்றைய நாளில் பேருந்து ஓட்டும் ஓட்டுநருக்காக செபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா பேருந்துகளை ஓட்டுகிற ஓட்டுநர்களை உமது பாதம் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அவர்களை ஆசிர்வதித்தருளும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து அவர்களை பராமரித்தருளும் பாதுகாப்பான பயணத்தில் உடனிருந்து வழிநடத்த வேண்டுமாய் உமை மன்றாடுகிறோம் செய்கிற பணியில் கண்ணும் கருத்துமாய் இருக்கவும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளவும் உதவிட வேண்டுமாய் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்றப் பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் அம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆம்மேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்